இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு தமிழக பாஜகவின் பொருளாளர் திரு SR Sekar இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அருண்.
பிரதமர் அவர்கள் ஒரு வார காலகட்டத்திற்குள் இருமுறை வந்துட்டாரு, 4 முறை பொதுக்கூட்டத்தில் பேசிட்டாரு. ஒரு அரசு விழாவையும் பொதுக்கூட்டமாகவே நான் கன்சிடர் பண்ணி சொல்கிறேன். 4 பொதுக்கூட்டங்கள் பேசியிருக்கார், இருமுறை பயணம். இதை சேர்த்து பார்க்கும்போது பாஜக தொண்டர்கள் வந்து ஒரு ஜோஷோடு இருப்பாங்க, தேர்தல் மோடுக்கு தொண்டர்கள் போயிடுவாங்க, நிர்வாகிகள் ஆக்டிவ் ஆயிடுவாங்க, அதுக்கேற்ற டோன் மாறிடும் அப்படின்னு நம்ம ஒரு சைடு பிஜேபி சைடில் எடுத்தோம்னா, திமுக சைட்லேருந்து விமர்சனம் வருது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றார், பிரதமர் மோடி அடிக்கடி தமிழகத்துக்கு வருவதை பார்த்தால் பிரதமருக்கு தோல்வி பயம் தெரிந்து விட்டது, அவருக்கு பயத்தில் இருக்கார் போல அப்படின்ட்டு சொல்றார். பயத்தில் இருக்கிறாரா மோடி?
அவர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடினார், வேகமாக ஓடினார், கோட்டை தாண்டி விட்டார், தோற்று விட்டார். எல்லாருக்கும் முன்னால் வந்தார், கோட்டை தாண்டினார் அப்படின்னு நான் தோற்று விட்டார் அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிற மாதிரி. 4 முறை தமிழகம் வந்தது தோல்வியை பயமா? 4 முறை தமிழகம் வந்தது இதுவரை தமிழக வரலாற்றிலேயே அதுவாக தானாக சேர்ந்த கூட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அதுவாக சேர்ந்த கூட்டம். நான் சொல்லலை, இதுதான் பிஜேபியில் எப்போதும் செய்வோம். ஏன்னா எங்களுக்கு காசு கொடுத்து கூட்டு வர்றது காசு இல்லை, அந்த மாதிரி எண்ணம் கிடையாது.
தேர்தல் பத்திரத்தில் அவ்வளோ காசு இருக்கிறதா வந்திருக்கு, நாட்டினுடைய பெரிய கட்சியா இருக்கு.
முதல் முறையாக அரசு கட்சிக்கு வரக்கூடிய காசை வெள்ளைக்காசாக கொண்டாந்தது நம்ம தான். வெள்ளைக்காரன் கூட கிடையாது, வெள்ளைக்காசாக கொண்டாந்து அஃபீஷியல் காசாக கொண்டு
அதான் நான் வந்து அதெல்லாம் பிளாக் மணின்னு சொல்ல வரல, அஃபீஷியல் பண்ணிருக்கீங்க.
அப்படி கொண்டாந்த போது கட்சியில் இருக்க காசு எஸ்ஆர் சேகர்கிட்ட இல்லை, மோடிட்ட இல்லை, ஷாட்ட இல்லை, அண்ணாமலைகிட்ட இல்லை, கட்சிகிட்ட காசு கொண்டாந்தது முதல்ல பிஜேபி தான்.
இல்லை இல்லை, அதெல்லாம் வந்து முறைகேடான பணம்னு சொல்ல, பட் ஆனால் லாக்கர்ல நிறைய இருக்குன்னு சொல்ல வரேன்.
இப்போ ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். திமுக இல்லை, ஒரு சொல்கிறேன், இதுக்கு முன்னால் இப்போ எல்லா கட்சிகிட்டையும் காசு இருக்குது. ஆனால் கட்சிகிட்ட இல்லை, அது மாவட்ட செயலாளர்கிட்ட இருக்குது, மந்திரிகிட்ட இருக்குது. எல்லா கட்சியும் அந்தந்த மந்திரிகளையும் மாவட்ட செயலாளர்களையும் நம்பி இருக்கிறது.
கட்சியினுடைய தலைவராக இருந்தால் கூட ஸ்டாலினை நம்பி இருக்கிறது, கட்சி வந்து அனாதை. ஆனால் பிஜேபியில் கட்சி பவர்ஃபுல், இங்கே தனிப்பட்ட லீடர்கிட்ட காசு இருக்க முடியாது. அந்த சிஸ்டத்தை கொண்டாந்தோம், அந்த சிஸ்டத்தை கொண்டாந்துருக்கிறோம். இப்போ இந்த 4 பொதுக்கூட்டங்களிலும் மக்கள் தன்னெழுச்சி, இது நான் சொல்லுகின்ற புகழ்ச்சி அல்ல, மக்கள் பார்த்தது, உங்களுடைய பத்திரிகையாளர் சொன்னது. உங்களுடைய பத்திரிகையாளர்லாம் சொன்னாங்க, சார் அத்தனை பேரும் கட்சிக்காரனை பார்த்தேன் சார், சார் ஒருத்தன் காசு கொடுத்தவனை கூட எங்களுடைய விரோதிகள் சொன்னார்கள், ஐடியாலஜிக்கலி ஆப்போனண்ட், அந்த விரோதி பத்திரிகை அந்த பேரை கூட நான் சொல்ல தயாராக இல்லை, சொன்னோம்னா நம்ம வேறு ஏதாவது அவங்க காமிச்சு கொடுத்த மாதிரி ஆகும். அப்படி ஒரு ஸ்பான்டேனியஸ், அப்படி ஒரு தானாக தன்னெழுச்சி பெற்ற கூட்டம் அது. அப்படி புற்றுக்குள்ளே பதுங்கி இருந்த அத்தனை பறவைகளும் சிங்கங்களும் எல்லாம் சேர்ந்து வந்த மாதிரியான கூட்டம். அதை பார்த்துட்டு வெற்றி பெற்று விட்டார்கள், இவர்களை நாங்கள் வெற்றி பெற விட விட்டோம்னு வசனம் பேசியது ரெலவெண்ட். வெற்றி பெற்றவர்களை பார்த்து தோல்வி பயம்னு சொன்ன அர்த்தம், எழுதி கொடுத்தவன் சரியாக கொடுக்கலன்னு அர்த்தம். அதனால் சிந்தனையில் கோளாறு, சிந்தனையில் வறட்சி, சிந்தனையில் கரப்ஷன், அதனால் சொல்லப்பட்ட உளறல், பயம். உண்மையிலே பயம் ஸ்டாலின் தான். ஏனென்றால் 10 வருஷ காலம் ஆட்சியில் இல்லை, ஜெயலலிதா போனதுக்கப்புறம் தானே வர முடிஞ்சிச்சு ஆட்சியில். 2 மாபெரும் தலைமைகள் இருக்கிற ஜெயலலிதா இருக்கிறதும் ஆட்சியிலே வர முடியலையே. எப்பயுமே லீடர்ஷிப்பை ப்ரூவ் பண்ண முடியல, சும்மா அப்படி பொம்மை மாதிரி போயிட்டுருக்காரு. அவர் உடல்நலத்தை பற்றி நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. ஆட்சியும் அவரோடது இல்லை, குடும்பத்தினுடைய ஆட்சி, தலைக்கு தலை ஆட்சி. இந்த சூழ்நிலையில் வந்து ஏற்கனவே கரப்ஷன், ஏற்கனவே எக்கச்சக்கமான நெப்போட்டிசம், எக்கச்சக்கமான இந்த ட்ரக் கடத்தல் மாஃபியா சிதறி சின்னாபின்னமாய் போவதற்கு தடுத்து நிறுத்துவது ஆட்சி என்கின்ற ஒரு பலம்தான். அதனால தான் கட்சிக்காரன் ஓடாமல் இருக்கான். நான் பேசிய பல திமுககாரர்கள் சொன்னார்கள், ஒரு என்ன சொல்ல, வாய் புளித்து மாங்காய் புளிச்ச ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை அது. ஆட்சிக்காக காத்திருக்கிற, முடிஞ்சோன்னு வந்துடுவோம்.
பாஜக வராங்க, அதிமுக காரங்கள திமுக காரங்களே வராங்க.
எஸ் எஸ், அவர்கள் அடுத்த ஆட்சியினுடைய ரிசல்ட்டை நோக்கி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் தோத்து போனால் இங்கே தான் வருவாங்க. அதனால் இந்த சூழ்நிலையில் அவர் வந்து பயம் என்று சொன்னது வார்த்தை தடுமாற்றம். உண்மையிலே அவருடைய பயத்தை எங்கள் மீது சொல்லி தப்பிக்க பார்க்குறார். ஆனால் ஒரு ரெலவன்ஸ் இல்லாதனால எல்லாருமே பார்த்து சிரிப்பார்கள். என்ன சொல்ல வேண்டியது கடைசி எங்கள் பயம், நாங்கள் பயப்பட மாட்டோம்னு சொல்ல வேண்டியவர் மாற்றி சொல்லியிருக்கிறாரு. இவ்வளோ விளக்கம் கொடுப்பதற்கு காரணம் ஹைலி இர்ரெலவெண்ட் ஸ்டேட்மெண்ட். அவருடைய சிந்தனையில் இருக்கிற வறட்சி, ஜெயித்து கொண்டு வருகின்ற அல்லது ஜெயிக்க போகின்ற பாஜக, இதை தனியாக தூக்கி வச்சிருவோம். மக்கள் ஆதரவு ஹெவியாக வந்துட்டு இருக்கிற பாஜக, அதனால் ஏற்பட்ட பயம் வரும்.
மறுபக்கத்தில் திரு EVK Elangovan அவர் சொல்றாரு, மோடி அவர்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது, அடுத்த முறை வரும்போது வேற மாதிரியான வரவேற்பு இருக்கும் அப்படின்றாரு. அந்த வேற மாதிரியான வரவேற்பு என்னவா இருக்கும்?
ஏதாவது ஒரு மனநல மருத்துவரிடம் போய் அவரை காமிக்கணும்னு நினைக்கிறேன்.
எப்படி வேறு மாதிரியான வரவேற்பு என்ன கொடுப்பாங்க?
எவ்வளோ
அவங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது? காங்கிரஸ் காணா போயிடுச்சு, அழிஞ்சு போயிடுச்சு, சின்னாபின்னமாயிடுச்சு. இன்றைக்கி அந்த கட்சியை கையில் வச்சுக்கிட்டா தான் வந்து நாம் ஏதாவது கொஞ்சம் கூட்டணியில் ஒரு பலம் இருப்பதாக காண்பிக்க முடியும் என்பதற்காக வைத்திருக்கிற அதே சீட்டை வாங்க சொல்லுங்களேன். போன தடவை போட்டது வாங்கி சீட்டை ஆல் இண்டியாலே irrelevant. யார் பிரைம் மினிஸ்டர்னு சொல்ல முடியுமா அவங்களால? யாராவது ஒரு கட்சி அவங்களுக்குள்ளேயே இந்தி கூட்டணியில் யாராவது ஒருத்தரையாவது சொல்ல சொல்லுங்க, இவங்க இல்லைங்கிறத இந்தி கூட்டணிக்காரன் ஏற்றுக்க தயாராக இல்லை. இப்படி பலவீனமான கட்சி வேற மாதிரி பார்ப்போம்னு சொன்னால் அவரே பலகீனமாக இருக்கிறாரு. அவருடைய சிந்தனை செயலோட்டம் ஆட்சி முறை போனது பக்கம் இல்லை, உடல் ரீதியாக மன ரீதியாக. அப்போ அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை நான் இதே ஸ்டாலின் ஸ்டேட்மெண்ட்டை தான் சேர்த்து சொல்ல முடியும். ஏதாவது ஒரு வீணாக போன காணா போன ஒரு ஆள் வந்து பார்த்துருவோம், யார் நம்புவா? விலை போகாத சரக்கு, காணாமல் போன ஸ்டேட்மெண்ட்ஸ். நாங்கள் அதை பற்றி பதில் சொன்னாலே தப்பு. இதுக்கு we don't consider.
DMK Congress இப்படி சொல்லுதுன்னா பரவாயில்ல, அதிமுகவுமே அவங்களை விமர்சிக்குது. சமீபத்தில் வந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் சிலதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். திரு KP Munusamy, அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், அவர் சொல்றாரு, நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும் தைரியம் இருந்தால் முடிந்தா இங்க வந்து போட்டிடட்டும், இது திராவிட மண், இங்க வந்து உங்க இதெல்லாம் பலிக்காது அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்களை பாஜக பயன்படுத்துவது கீழ்த்தரமானது அப்படின்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு. தமிழ்நாட்டில் செல்ஃப் எடுக்காத கட்சி பாஜக, இங்கு போட்டியே திராவிடம் வர்சஸ் திராவிடம் தான், பாஜகவை ஒரு கட்சியாகவே நாங்கள் மதிக்கல. இதுவும் அதே ஜெயக்குமார் அவர்கள் சொன்னதுதான். இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லியிருக்காரு, இது டைரக்டா பிரதமரை பத்தி. பிரதமர் எத்தனை முறை தமிழ்நாடு வந்தாலும் பாஜக வாக்கு வங்கி 3 விழுக்காட்டை தாண்டாது. இதுவும் திரு ஜெயக்குமார் அவர்கள், அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் ஆஃப் ADMK. இப்போ 10 மாசம் முன்னாடி வரைக்கும் உங்க கூட இருந்தவங்க அவங்களே உங்களை விமர்சிக்கிறாங்க. திமுக காங்கிரஸ் பரவாயில்ல, அதிமுக விமர்சிக்கிறதுனா
அருண் வந்து என் வாயை கிளறதுக்கு முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
மாநில பொருளாளர் உங்ககிட்ட இருந்து வாங்காம
இல்லை, அது வந்து வாயை கிளறினோம்னா
மையக்குழு உறுப்பினர் நீங்க தான் சொல்லணும்.
வாயை கிளறினோம்னா நம்மளுடைய ஒவ்வொரு வாய் வார்த்தைகளும் ஆட்டம்பா மாதிரி வெடித்து சிதறும். வெறும் வெடி, சாதாரண சீனி வெடி, சின்ன வெடி போதும் அவர்களுக்கு, அதுக்கு தாங்க முடியாதவர்கள். அது விசுவாசத்தை காண்பிப்பதற்காக பேசின பேச்சு.
யாருக்கு விசுவாசம்?
அவங்க தலைமைக்கு எனக்கு அடுத்த முறை சீட்டு கொடு, நான் உன்னோட தான் இருக்கேன். அவங்க தான் அவங்க ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷன் இது.
40 நாள் 30 நாள் பொறுங்க, எத்தனை பர்சன்டேஜ், எத்தனை பேர் இருக்கோம், அவங்க எங்கெங்கே இருக்க போகிறாங்க, நாங்கள் எங்கே இருக்க போகிறோம், எல்லாமே தெரிய போகுது.
அவங்க உங்க கூட வருவாங்களோ?
அது அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலம் விமர்சித்தவர்களுக்கு விடை வெகு தூரம் இல்லை. 30 நாள் 35 நாள் 40 நாள் தெரியும் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் பலம்.
தமிழ்நாட்டில் பாஜகவோட பலம் பத்தி நான் பின்னாடி வரேன். இதுல நான் கேட்க வேண்டியது, திமுக அதிமுகனா ஒரு ஸ்ட்ராங்கான பதிலடியை உங்ககிட்ட இருந்து பார்த்தோம். அதிமுகனோடனே 40 நாள்ல தெரியும் பாருங்க அப்படின்னு ஒரு ஸ்டெப் பேக் எடுக்கிறீங்க.
சார், ரொம்ப பேக்கெல்லாம் கிடையாது
இன்னும் அதிமுகவுடன் மோதல் வேண்டாம், திமுகவுடன் லிமிட் பண்ணிப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ
சார். அதாவது அரசியலில் வந்து பாரதிய ஜனதா, நான் வந்து இப்போ அண்ணாமலைக்கு ஆதரவான, அண்ணாமலையினுடைய நெருக்கமாக இருக்கிறேன் காண்பதற்கு எங்கள் இதில் யாருமே ஸ்டேட்மெண்ட்லாம் விட மாட்டாங்க. மோடியின் நான் நெருக்கம், கட்சியின் ஐடியாலஜி, அப்புறம் லீடர்ஷிப் தான் அது, இண்டிவிஜுவல் இல்லை. மற்ற கட்சிகளுடைய பிராட்டப்பே வேறு. 2 நாளைக்கு நீங்கள் துதி பாடலில் ஜால்ரா சத்தம் பெருசாக கேட்கலன்னா தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த கோஷ்டியில் இல்லை நீங்கள். அதனுடைய வெளிப்பாடு சிம்பிளாக நான் அப்படி சொல்லிட்டு கடந்து போவதற்கு விரும்பவில்லை. பாரதிய ஜனதா கட்சியின் பலம் வளர்ந்து வருகிறது. பிரதமருடைய எல்லா விதமான விசிட்லேயும் வந்து ஸ்பான்டேனியஸ் எவல்யூஷன் ஆஃப் தமிழ்நாட்டினுடைய சேஞ்ச் ஆஃப் Politics இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் இந்த பதில் எனக்கு என்னமோ இதுக்கு பதில் சொல்வதற்கு எனக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப லோ ஸ்டாண்டர்டு விமர்சனங்கள். அவங்கள்ட்ட அப்படி தான் எதிர்பார்க்க முடியும்.
அதிமுக?
திராவிட மாடல்கிட்ட அவங்களே தான் சொல்கிறாங்க, நாங்கள் 2 பேரும் ஒன்றுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி தான் எதிர்பார்க்க முடியும். அப்படி தான் வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இதுக்கு நான் போக தயாரில்லை. வேறு கொஞ்சம் ஸ்டாண்டர்டு ஹையாக கேளுங்க சொல்கிறேன்.
சமீபத்தில் திரு RS Bharathi பேசியிருந்தார் ஒரு கூட்டத்தில் கடலூரில். அவர் சொல்லும்போது அதிமுக சரி எதுக்கு அவங்கள பற்றி பேசிக்கிட்டு, அவங்க என்னைக்கா இருந்தாலும் நம்ம கூட வரதான் போகிறவங்க அப்படின்றாரு. திரு Annamalai அவர்கள் போகும் இடமெல்லாம் பங்காளி கட்சி பங்காளி கட்சி, அவங்க பங்காளின்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னாங்க. திரு KP Munusamy தான் தொடங்கி வைத்தது பங்காளி கட்சி நமக்கு திமுக அப்படின்னு சொன்னது. ஸோ அதிமுக திமுக தொடர்ந்து அதிமுக தலைவர்களும் திமுக தலைவர்களும் மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ள இப்படி பேசிப்பது, பாஜக தலைவர் திரு Annamalai இப்படி சொல்வது, உண்மையாலுமே அவங்களுக்கு கூட்டணி இருக்குன்னு நீங்களும் நம்புறீங்களா? பாஜக லீடர்ஷிப் வந்து ஏதோ பேக்டோர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
யாரோட
திமுக அதிமுக.
எப்பப்பெல்லாம் வந்து அவர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சக்தி தமிழ்நாட்டில் உருவாகிறதோ அப்போல்லாம் அவங்க பங்காளி ஆகிடுவாங்க. நீங்கள் பழைய காலத்து ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் எடுங்க. விஜயகாந்த் வேகமாக வருகின்ற போது அப்படி தான் பேசினார்கள். ரஜினிகாந்த் வேகமாக வரும்போது பேசினார்கள். அது ஒரு டெம்பரரி ஃபெனாமினா. அது இல்லை என்று ஆனபொழுது மறுபடியும் அவங்க பகைமையை காண்பித்துக் கொண்டார்கள். உண்மையிலேயே அண்ணா திமுகவுக்கு எதிராக உண்டானது தான் அதிமுக. அதாவது வந்து
திமுகவை தீய சக்தி என சொல்லி தான் எம்ஜிஆர் ஆட்சியே பிடித்தார்.
அது மட்டும் இல்லை, இந்தியாவை நேசித்தார், மதங்களை நேசித்தார், உண்மையிலே கரப்ஷனுக்கு எதிராக அவர் செயல்பட்டார். அப்புறம் பின்னால் அவரால் முடியல, அது வேற கதை. கடவுள் உண்டு என்றார். அதனால் டோட்டலி டயகனலி ஆப்போசிட். ஆனால் ஒன்று தான் புதுசு இல்லை, எக்ஸ்ட்ரா. அதனால் ரெண்டு பேரும் பங்காளின்னு சொல்கிறது எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை, கேட்பதற்கு நாதி இல்லை. அதனால் பேசுகிறார்கள். இப்போ எப்படி வேணாலும் சொல்லிட்டு போனோம், அதை பற்றி நம்ம கவலை இல்லை.
எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் இல்லாதனால அதிமுக இப்படி பேசுதுன்னு சொல்றீங்க.
எஸ்,
இல்லைன்னா இப்படிலாம் வந்திருக்காது ஸ்டேட்மெண்ட்.
இல்லை, டயகனலி ஆப்போசிட்டாக இருந்தவர்கள் காலமாகி போனதாலே அந்த சித்தாந்தமும் காலமாகி போய்விட்டது.
ஸோ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா எம்ஜிஆர் போல இல்லை, திமுகவுக்கு எதிரானவராக இல்லை.
உலகம் தெரிந்த விஷயமாச்சு. அப்புறம் புதுசாக என்ன சொல்கிறீங்க? திமுகவுக்கு எதிராக அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா எனக்கு தெரியாது. இந்த பேச்சு எப்போதும் அதை உருவாக்கியவன் காணாமல் போனதற்கு, காலமாகி போனதற்கு பின்னாலே உருவான பேச்சு இது. அதனால் அதுக்குள்ளே நான் போக தேவையில்லை. யார் பங்காளியாக இருக்கட்டும், பங்காளியாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், சேர்ந்துக்கிட்டோம், அமால்கமேஷன் ஆகட்டும், எது எப்படி ஆனாலும் இந்த சித்தாந்தம், புதிய சித்தாந்தம், புதிய தமிழ்நாட்டில் கட்சிகள் புதிய சித்தாந்தம் வர வேண்டும் என்ற தமிழ்நாட்டின் எழுச்சி, அதன் வெளிப்பாடு பாஜக. அதை மாற்ற முடியாது, மறுக்க முடியாது. இப்போ நான் சொன்னால் காதில் ஏறாது. ஏன்னால் பெரிய மீடியா பலம் இருக்கிறது அவர்களுக்கு. அடியில் ஏற்பட்ட புரட்சியினுடைய வெளிப்பாடு இந்த மீட்டிங்கில் தெரிஞ்சிச்சு. 4 மீட்டிங்கில் வச்சு நீங்கள் தெரிஞ்சிருமான்னு கேட்க முடியும். இந்த 3% 4% இப்போ போனால் போகுதுன்னு சொல்லி ஒரு 13% இதெல்லாம் அவர்களே திருப்திப்படுத்திக் கொள்வதற்காக சொன்ன சதவீதங்கள். அதையெல்லாம் மாறி உண்மை வேறு சதவீதமாக இருக்கிறது.
அப்போ 13% இல்லை, அது கீழே இருக்குமோ?
அதை சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள்.
இல்லை, எங்களுக்கு சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை, அவ கீழே இருக்குமோனுங்கிற வார்த்தையினுடைய வெளிப்பாடு இதுதானே.
இல்லை, எங்கள் சர்வேல 22% சொல்கிறோம்.
உங்களுடைய சதவீதமே 22 இருக்கின்ற போது உண்மை இன்னும் தள்ளி இருக்கு. நீங்கள்
இன்னும் தள்ளினா பாஜக மதிப்பிடுவது என்ன, பாஜக வளர்ச்சி அடைந்திருக்கிறது என அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றனர். ஆனால் என்ன சதவீன்றதுல தான் மாற்றி மாற்றி கருத்து இருக்கு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா திரு பிரசாந்த் கிஷோர் இந்தியாவிலேயே சிறந்த வல்லுநராக பார்க்கப்படுபவர். அவர் சொல்றாரு பாஜக வந்து ஒரு 15% வரைக்கும் தமிழ்நாட்டில் எட்டலாம் அப்படின்றாரு. எங்களோட சர்வே ஃபர்ஸ்ட் பிரசாந்த் கிஷோருக்கும் முன்னாடி வந்த முதல் சர்வே 22% எங்களில் வந்திருந்தது. அடுத்து வந்தது பிரசாந்த் கிஷோர் சொன்ன கருத்து. அதற்கடுத்து வந்தது இந்தியா டுடே 15%, அப்புறம் டைம்ஸ் now 20%, புதிய தலைமுறை 18%, தந்தி டிவி இப்போ 13% சொல்லியிருக்காங்க. சிஎன்எக்ஸ் இந்தியா டிவி வந்து தமிழ்நாட்டில் பாஜக 5 சீட்டு ஜெயிக்கும், 4 சீட்டு ஜெயிக்கும், இன்க்ளூடிங் புதுச்சேரி 5 சீட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட எஸ்டிமேஷன் என்ன? நீங்கள் வந்து களப்பணியாற்றி அங்கேருந்து வரக்கூடிய ஃபீட்பேக்ஸ்லாம் எடுத்து கொண்டு வரக்கூடிய முக்கிய தலைவர்கள் ஒருவர். ஸோ உங்களுக்கு ஏதாவது நம்பர் கிடைக்கும்?
சார், நான் வந்து ரெண்டு விதமாக இதை அணுகிறேன். 2.5%லேருந்து ஒரு நடுநிலையான எந்த கட்சியினுடைய, நான் வந்து உண்மையிலேயே நினைக்கிறேன், எந்த கட்சியினுடைய, இன்னும் சொல்லப்போனால் பிஜேபிக்காரர்களை மற்றவர்களால் தூற்றப்படுகின்ற Chanakyaa நமக்கு அதிகமாக சதவீதம் கொடுத்துருக்கு. நமக்கு டோட்டலாக டயகனலி ஆப்போசிட்காரங்க கூட 13லேருந்து 19, 20 வரலும் கொடுத்துருக்காங்க என்டிடிவிலேருந்து ஆரம்பிச்சு. இதெல்லாம் 2.5லேருந்து அவ்வளோ வந்திருக்குது என்பதை it is a symbol and symptom that BJP is extraordinarily going. One. இன்னொரு பக்கம் வரேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய இனிஷியேஷனால் ஒரு நடுநிலை செஃபாலஜிஸ்ட்னால வெறும் MA political science and mass communication படிக்கக்கூடிய, ஜேர்னலிசம் படிக்கக்கூடிய மாணவர்களாலே யார் எதற்கு எடுக்கப்படுகிறார் என்று தெரியாத நியூட்ரல் கேள்விகளால் ஜனவரி 8 வரலும் பிஜேபியினுடைய சதவீதம் 24. பிப்ரவரியில் அது மாறி இன்னும் கூடி வருகிறது. அதை இப்போது வெளிச்சொல்ல தயாராக இல்லை. இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. 21 பாராளுமன்றத்தை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதில் 11 பாராளுமன்றம் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகவும் ஃபேவரபுளாக இருக்கிறதாக, 11
11. இது இன்டர்னல் சர்வேவா?
neutral, independent, a trust with no BJP political leanings இல்லாததாலே நடத்தப்பட்ட சர்வே.
உங்களுக்கு உங்களிடம் அந்த ரிப்போர்ட் இருக்கு பாஜக
எஸ் எஸ் இருக்கிறது. அப்போ 33% வருகின்ற அளவில், இன்னும் சொல்லப்போனால் ஒரு கான்ஸ்டுவன்சி யாரும் எதிர்பாராத தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் இருக்கிற ஒரு கான்ஸ்டுவன்சி 43% நேற்றைய இந்த பொலிட்டிக்கல் மீட்டிங்க்கு முன்னால் 41%.
இந்த 9 சீட்ல, 9 லோக்சபா சீட்ஸை தமிழ்நாட்டில்.
இதெல்லாம் வந்து 11 லோக்சபா சீட்டு, அதில் 9 வந்து நம்ம 37 தாண்டி போயிடுச்சு.
ஓகே.
அதில் ஒரு கான்ஸ்டுவன்சி 41 இருக்குது. இதெல்லாம் பாஜகவினுடைய 4 பிஎம்னுடைய 4 மீட்டிங்க்கு முன்னால். அதனால் இதெல்லாம் வந்து சொன்னால் கொக்கரிப்பார்கள், எத்தனிப்பார்கள், சிரிப்பார்கள். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. மக்களின் மூடு வந்து மாறி வருகிறது என்பதற்கான சிம்டம்ஸ் இது. பர்சன்டேஜ் என்ன வேணாலும் போடுங்க, மக்களின் மூடு மாறி வருவதற்கான சிம்டம்ஸ் நம்ம ஏளனமாக பேசுகின்ற மீடியா முதற்கொண்டு இப்போது ஏறி வருகிறது, ஏறி வருகிறது. அதனால் ஒரு புயல் அடிக்கப் போகிறது என்பதற்கான முன்னோட்டம் இந்த காற்று வீசல். என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம். ஆனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வரப்போவதற்கான சிம்டம்ஸை நம் எதிரி மீடியா முதற்கொண்டு ஏற்றுக்கொண்டு வருகிறது. 3:13 ஆயிடுச்சு, 3:18 ஆயிடுச்சு, 3:12 ஆயிடுச்சு.
உங்களை மாதிரி நடுநிலையாளர்களெல்லாம் இப்போ 22 சொல்லியிருக்கீங்க. அதனால் மாற்றம் வருவதற்கான சூழ்நிலை இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொண்டது, நாங்கள் போட்டிருக்கிற அந்த மாற்றம் வருவதற்கான சூழ்நிலை என்பதை உறுதி செய்கின்ற நம்பர்ஸ் இது போதும். 15-20 நாளில் 30 நாளில் மாற்றம் வரும். அது புயலா சுனாமியா என்பதை மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோம். 2ல் 1 தான் வரப்போகுது. அது என்னங்கிறத பார்த்துக்கணும்.
Final question to wind up sir, நான் கேட்கணும்னு நினைக்கிறது, நீங்கள் கோவையிலிருந்து வரீங்க, கோவை குண்டுவெடிப்புக்கு முன்னாலிருந்து அரசியல் செய்தவர், கோவை குண்டுவெடிப்பில் தப்பி பிழைத்தவர். உங்களுக்கு வந்து கோவையோட பொலிட்டிக்கல் அந்த இது தெரியும், ஃபேப்ரிக் தெரியும். திரு Annamalai அவர்கள் கோவையில் போட்டியிட போவதாக ஒரு தகவல் ஒரு வாரம் முன்னாடி முதல் கேண்டிடேட்டுக்கான இதுக்கு முன்னாடி சிஇசி மீட்டிங் அப்போது ஒரு நியூஸ் ஸ்பெகுலேட் ஆக ஆரம்பிச்சது. திரு Annamalai அவர்கள் தொடர்ந்து கோயம்புத்தூரில் சென்று வருவது, களப்பணியாற்றுவது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த லோக்சபா தேர்தலில் போட்டியிடுவாரான்னு தான் கேள்வி இருந்தது. இப்போ அந்த ஸ்பெகுலேஷன் இன்னும் அதிகமாக இருக்கு. கோவையில் போட்டியிடுகிறாரா திரு Annamalai?
தமிழ்நாட்டில் சாதாரண பிஜேபி தொண்டனாக கோவையைச் சேர்ந்தவன் என்பதாலே அவர் கோவையில் போட்டியிட வேண்டும் என்பது என் ஆசை, என்னை போன்ற நூற்றுக்கணக்கான தொண்டனின் ஆசை. சாதாரணமாக பிஜேபியினுடைய கட்டுப்பாடு உள்ள இயக்கம் தலைவர்கள் தான் யார் யாரை நிறுத்த வேண்டும், எந்த தொகுதியில் நிறுத்த வேண்டும் என்பார்கள். நான் விருப்பப்படாவிட்டாலும் கட்சி சொன்னால் நான் கேட்டு தான் ஆகணும். அந்த வகையில் தலைமை சொன்னால் கேட்பேன் என்றும் சொல்லியிருக்கிறார் Annamalai. அதுவரை அவருக்கு பர்சனலாக விருப்பம் இல்லை. அதை பலமுறை என்னிடம் கூட சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டின் 39 தொகுதியில் நான் வேலை செய்யணும், அதுக்காக நான் ஒரு தொகுதியில் நின்னா தவறு, நான் வேலை செய்ய முடியாது என்று சொன்னார். அப்போது நான் கூட அவர்கிட்ட பர்சனலாக சொன்னேன், நீங்கள் நிற்கணும்னு கூட சொல்லியிருக்கிறேன். அப்போது அவர் ஒப்புதல் தரவில்லை என்கிட்ட. இப்போது கட்சி சொன்னால் நிற்பேன் என்கின்ற, தலைமை சொன்னால் நிற்பேன் என்று தலைமைக்கு ஒப்புதல் தந்திருக்கிறார். அது சந்தோஷமாக இருக்கிறது. அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
இது இன்சைட் டீடைல்ஸ் வேணும், இன்சைட் டீடைல்ஸ் வேணும்.
கோவை நிச்சயமாக
நீங்கள் இப்படி மேலோட்டமாக வாழ்த்து சொல்கிறதெல்லாம் இல்லாமல் போட்டியிடுகிறாரா அப்படின்னு வேணும்.
அது நான் சொல்ல முடியாது, கட்சி தலைமை தான் சொல்லும். அதை அவர் கேட்பார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆனால் ஆசைப்படுகிறேன் அவர் நிற்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒருமித்து வேலை செய்வார்கள், எல்லாருக்கும் வேலை செய்வார்கள். இவருக்கு ஒரு அடிஷ்னல் ஒரு ஸ்பிரிட் இருக்கும், ஒரு எந்தூசியாசம் இருக்கும். வெற்றி பெறுவார், மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றுவார்.
வரலாறு காணாத அளவுக்கு வெற்றி பெறுவார். நீங்கள் என்ன கருத்து கணிப்பு போட்டாலும் எல்லாம் தூள் கலந்து உடஞ்சி போகும். ஏன்னா அந்த ஒரு எழுச்சி இருக்கிறது. அதனால் அவர் நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நிச்சயமாக வெற்றிக்கனியை பறித்து தருவோம் என்று உத்தரவாதம் தருகிறோம். காரணம் அவ்வளவு எழுச்சி. அவரும் தலைமையினுடைய விருப்பத்தை நிறைவு செய்வார் என்று நானும் நம்புகிறேன். அதனால் ஒரு புதிய தமிழகத்தின் அரசியல் மாற்றம் 67 திமுக ஏற்பட்டது, 77 எம்ஜிஆருக்கு கிடைத்தது, 96 ரஜினிகாந்த் விருப்பப்பட்டு ஆனால் நடக்காதது, 2005 விஜயகாந்துக்கு பின்னாலே நிற்போம் என்று சொன்னதை அவராலே செயல்படுத்த முடியாதனாலே அந்த மாற்றம் தொடர முடியாத ஒரு சூழ்நிலை. இது எல்லாம் இந்த 96 2005 போல் இல்லாமல் இரண்டாம் எம்ஜிஆராக மீண்டும் Annamalai, இளைய எம்ஜிஆராக மீண்டும் Annamalai, தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற புதிய எம்ஜிஆராக மோடியினுடைய பரிணாமம் தமிழகத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இத்தனையும் ஒன்று கூடி வந்திருப்பதாக நான் நினைக்கிறேன். இது பிஜேபி காரன் ஆசைப்படுகிறான் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, கள யதார்த்தத்தை கண்டுபிடிக்கின்ற பணியிலே இவன் ஈடுபட்டிருக்கிறான், ஓரளவுக்கு நடுநிலையானவன், அதனால் இவனுடைய சிந்தனை செயல்படும் என்று நீங்கள் நம்பினாலும் சரி, ஆண்டவன் சித்தத்தினாலே தமிழகத்தில் மாற்றம் பாஜகவில் மூலமாக நடைபெற இருக்கிறது. அதற்கு தலைமை தாங்குகின்ற ஒரு இளைஞனாக Annamalai இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். இவையெல்லாம் கைகூடும். ஒரு 40-50 நாளிலே நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என்று தான் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியிருக்க மிக்க நன்றி.
நன்றி அருண், நன்றி அருண், நன்றி Chanakyaa, நன்றி தமிழ்நாட்டு நேயர்களுக்கு.
நன்றி.